ஜனங்க இந்த மாதிரி அல்லோல பட்டுட்டு போறதை தானே நீங்க எதிர்பார்த்தீங்க. இப்ப குளிர்ச்சியா இருக்கா?
ஏன்டா பெரிய அனுதாபப்படுறான் வயிற்றுச்சலோட? சனியனுங்க தொலைறது நல்லா தானே இருக்கு. நல்லானா போகும்போதே உரைச்சு பாக்குறான் அவன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நல்லா இரு, ஞான பண்டிதன் காப்பாத்துவான். போ போ.
ஆமா ஆமா, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்திக்கிட்டே இருங்க. வாயா வா, குப்பை சாய்ச்சியா, வாயா வா. கிளம்பிட்டியா?
இந்த பசங்களை கையில போட்டுக்கிட்டு இனிமே நீயாவது தலைவனாகிறதுக்கு பாரு. பசங்கிட்ட ஓட்டு இருக்கு. போ.
ஆளவந்தார், நீங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
என்னடா இது வயிற்றுச்சலோட சொல்றாரா உண்மையா சொல்றாரா? எப்படியோ ஐயர் வாயிலிருந்து ஆசீர்வாதம் வருது இல்ல. நீ அடுத்த தெருவுல போய் பாரு.
சரி
இந்த பசங்க போகும்போது மண்ணை கிண்ண வெட்டி தூக்கின்னு போறான்.
சரி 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 சரி.
போய் பாரு, நான் அப்படி பார்த்துட்டு வரேன்.
தெரியுமா, பார்த்து போங்க. அங்க எல்லாரும் காலி ஆயிட்டாலும் அந்த புரட்சி மாத்திரம் காலி ஆக முடியாது. பார்த்து போங்க.
புரட்சி இருந்த இடமா பொழைக்க தெரியாத பசங்க வாயால கெட்டு கூட்டோட கைலாசம் ஆயிட்டானுங்க. ஞான பண்டிதா, என் எதிரிங்க பூராவையும் தொலைச்சிட்டடா.
இல்ல, நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நிரந்தர விரோதிங்க இருந்துகிட்டு தான் இருப்பாங்க.
யார் இது அசரீர் பேசுதா? ஒண்ணுமே புரியலையே. தங்கம், நீ இங்க இருக்கிற. உங்க அம்மா செத்து போய் எங்கேயோ ஓடிட்டேன்ல சொன்னாங்க. நீ எங்க சாஹிப்புங்களோட சேர்ந்துட்டியா?
எங்க சேரணுமோ அங்கேதான் சேர்ந்திருக்கேன். உங்க அக்கிரமத்தால் அழிஞ்ச குடும்பங்களோடு தான் நானும் ஒருத்தியா இருக்கிறேன்.
ஓஹோ, அந்த பசங்க பேச கூட கத்து கொடுத்துட்டான் போல் இருக்கு. நான் எப்போ வழியே
ஐயா, கொஞ்சம் வாயை அடக்கி பேசுங்க. உத்தமர் ரஹீமை கோரப்படுத்தி சிறையிலே தள்ளினேன். குந்தை இடமின்றி குழந்தை குட்டிகளோடு வெந்த உள்ளத்துடன் வயிறிருந்து போகிறார்களே மக்கள். இதனால் உங்களுக்கு கிடைப்பது என்ன?
வயிறு எரிதான். இவ்வளவு பெரிய இடம் யார் அப்பா விட்டு சொத்து?
இவ்வளவு இடமும் உங்களுக்கு தேவையில்லையே. 8 அடி மண் போதுமே உங்களுக்கு.
முடிவெல்லாம் சொல்றாவா?
இந்த தங்கத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது?
ஏன் தெரியாது? மிச்சம் மீதி சோத்தை திங்கிறதுக்கு பாத்திரம் தேய்க்கிற வேலைக்காரி.
இல்ல, அபாயக்குறி. உமது நம்பிக்கை துரோகத்தால் சிறைக்கு சென்றாராமே மாணிக்கம் பிள்ளை, அவரை தெரியுமா உமக்கு?
டிரைவர்மா.
அவருடைய மகள் தான் இந்த தங்கம்.
நீ அவரை பார்த்திருக்கியா?
அவரை நான் பார்த்ததில்லை. ஆனா அவருக்கு பதிலா நான் இருக்கிறேங்கிறது ஞாபகம் இருக்கட்டும்.
வாங்கம்மா.
மாணிக்கம் பிள்ளை, அண்ணா வந்துட்டாங்களாமே.
ஆமாம்மா, காலையில் தான் வந்தாரு.
யார் அது? மரகதம்மா.
அண்ணா.
வாமா உட்கார்.
பரவாயில்லைண்ணா.
ஆள வந்தா ராஜன்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் சௌக்கியம்தான். ஆமா, நீங்க போன காரியமெல்லாம் எப்படி?
போப்பாண்டவரை கண்குளிர மனங்குளிர நல்லா தரிசனம் பண்ணினேன். கிறிஸ்தவராக பிறந்த ஒவ்வொருவரும் காண வேண்டிய காட்சி அம்மா. என் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசை நிறைவேறிட்டது. இனிமே மேரிக்கும் ராஜனுக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்க வேண்டியதான் பாக்கி.
நாங்களும் அதுக்காகத்தான் நீங்க எப்போ வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். மேரி ராஜன் கல்யாண காட்சியை பார்த்து மாணிக்கம் பிள்ளையினுடைய மனம் மகிழ்ந்தா அதுதான் என் கணவருக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாவ மன்னிப்பு.
அந்த நல்ல காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கும் என் ராமு கிடைப்பாங்கிற ஒரு நம்பிக்கை.
வாங்கம்மா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இப்பதாம்மா வந்தேன்.
மேரி, மரகதம் இனிமே உனக்கு அம்மா இல்ல, அத்தை.
அத்தையா? என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, நான் ரோமுக்கு போறதுக்கு முன்னால உனக்கு இந்த விஷயத்தை சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அப்போ ராஜன் ஊர்ல இல்லாதனால நான் சொல்லலம்மா. உனக்கும் ராஜனுக்கும் கல்யாணம் செய்யறதாக நாங்க முடிவு செய்திருக்கிறோம்.
என்னப்பா, எனக்கும் அண்ணனுக்கும் கல்யாணமா?
அண்ணனா?
ஆமா அம்மா, உங்கள் மகன் இதுவரையிலும் எனக்கு அண்ணன், இனிமேலும் அண்ணன் தான்.
மேரி, இந்த கல்யாணத்துக்கு உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்றேன்.
இது கல்யாணத்தை முடிவு செய்யறதுக்கு முன்னாடியே என்னை கேட்டிருக்க வேண்டிய கேள்வி அப்பா. முன்பின் தெரியாதவங்களுக்கு கூட அவங்க விருப்பம் தெரிஞ்சு உதவி செய்யறவங்க நீங்க. ஆனா உங்க மகளின் வாழ்க்கையை மட்டும் அவளுடைய விருப்பத்திற்கு மாறாக முடிவு செஞ்சிட்டீங்க.
மேரி, உன்கிட்ட இருந்து இந்த மாதிரி பதிலை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கல்யாணத்தை நம்பித்தானம்மா எத்தனையோ கனவுகளை கண்டு வர்றவனா. மேரி, நல்லா யோசனை செய்து சொல்லம்மா.
அம்மா, உங்களுடைய ஆசைகளுக்கு நான் குறுக்கே நிற்பதாக நினைக்காதீர்கள். ஆனா என்னுடைய வாழ்வை நான் தவறாக நிர்ணயித்துக் கொள்ள முடியாது.
முடியாது.
மேரியம்மா, நீங்க கெட்டு போறதுக்கு அவங்க விரும்புறாங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு தானம்மா சொல்றாங்க. நல்லா யோசனை பண்ணி பாரும்மா.
மாணிக்கம் பிள்ளை, நீங்கள் ஒரு பெரியவர் என்பதற்காக நான் உங்களிடம் காட்டும் அடக்கத்தை என் சொந்த வாழ்க்கையில் குறுக்கிடும் அளவுக்கு நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீர்கள். இரண்டாவது முறையாக எச்சரிக்கிறேன். என் நன்மைக்காக என் அப்பாவிடம் வாதாட எனக்கு உரிமை உண்டு. அப்பா, அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த விஷயத்தில் என்னை மேற்கொண்டு வற்புறுத்த வேண்டாம்.
அண்ணா, என் தலை சுத்துது. இந்த கல்யாணமே நடக்காதா? என் எண்ணங்கள், கனவுகள் எல்லாம்.
மரகதம் அம்மா, இவ்வளவுக்கும் காரணம் அந்த ரஹீம். ரஹீம், ரஹீம்.
மாணிக்கம் பிள்ளையா?
ஆமா,
உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை. மேரி சௌக்கியமா இருக்காள?
எந்த நேரமும் உன் கவலை தான் அவளுக்கு. பாவம், உன்னை நினைச்சவ எப்படி உருகிறா தெரியுமா? உனக்கு இந்த விபத்து ஏற்பட்டதிலிருந்து பாவம் அவளுக்கு சாப்பாடும் கிடையாது, தூக்கமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஐயா, இந்த உலகத்துல எல்லா பாசமுமே அத்து போன எனக்கு மேரி காட்டுற அன்புனால தான் கொஞ்ச நாளாவது வாழணுங்கிற ஆசை ஏற்படுது.
உண்மைதான். அந்த ஆசை எல்லாம் மீறி எல்லாருக்கும் தொல்லை தர்றதுக்கு முன்னால ஒரு நல்ல முடிவு செய்யலாம்னு தான் வந்திருக்கிறேன்.
நல்ல முடிவா?
ஆமாம் தம்பி, நீ நினைக்கிற மாதிரி மேரி ஜேம்ஸ் பொண்ணு அல்ல.
அவ என் பொண்ணு.
மேரி உங்க பொண்ணா?
உண்மைதான் தம்பி. இதுவரையிலும் யாருக்கும் சொல்லாத ரகசியத்தை, என் பொண்ணு மேரிக்கு கூட தெரியாத ரகசியத்தை இன்னைக்கு என் நிலைமையில் இருக்கும் உங்ககிட்ட நான் சொல்றேன் ஐயா. அந்த பாவி ஆளவந்தானால என் குடும்பம் பாழாகி என் மனைவியும் இறந்து 2 குழந்தைகளும் அனாதை ஆயிட்டாங்க. அதில் சின்ன பொண்ணு தான் மேரி. என் மூத்த பொண்ணு எங்க இருக்கிறாளோ என்ன செய்யறாளோ தெரியும். நானும் ஆளவந்தானால் சிறைவாசம் அனுபவிச்சு இப்ப மரகதத்தம்மாவால ஜெயம்சையா வீட்டு வேலைக்காரனா இருக்கிறேன். அப்பனும் மகளும் கூட சொல்லிக்க முடியாது.
இந்த உலகத்திலேயே நான் தான் துர்பாக்கியசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்க வேதனைக்கு முன்னால என் வேதனை சர்வசாதாரணம். எவ்வளவு துயரத்தை உள்ளடக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க. தான் பெத்த மககிட்டே நான் தான் உன் அப்பன்னு சொல்ல முடியாத நிலை.
என்னை பத்தி நான் கவலைப்படலப்பா. எனக்கு நல்லது செய்யணும்னு என் மகள் மேரிக்கும் தன் மகன் ராஜனுக்கும் கல்யாணம் செய்து வைக்கணும்னு அந்த புண்ணியவதி மரகதம்மா மனசார ஆசைப்படுறாங்க. ஆனால் ஆள வந்தாரும் மேரி யாருன்னு தெரிஞ்சுக்காம பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வைக்கணும்னு புழுவா துடிக்கிறார். இந்த நல்ல காரியத்துக்கு ஜேம்ஸ் ஐயாவுக்கு முடிச்சம்மா. ஆனா இந்த காரியத்துக்கு குறுக்க நிற்கிறவன் நீ ஒருத்தர் தம்பி. எப்படியாவது என் மகளை விட்டு கொடுப்பா. வாழ்க்கை பூராவும் வெந்து நொந்து வேதனை அடைந்து இந்த கிழவன் நெஞ்சுக்கு கொஞ்சம் சாந்தளியப்பா.
பெரியவரே, ஆண்டவருடைய சித்தப்படி மேரி அங்குதான் சேர வேண்டும் என்று இருந்தால் அதை தடுக்க யாரால் முடியும்? என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். மேரியின் நல்வாழ்விலே நான் குறுக்கே நிற்க மாட்டேன்.
அப்பா, என் மனசில் பாலை பார்த்தேன் தம்பி. உன் இஸ்லாமிய மதத்துக்கு நான் ரொம்பவும் கடமைப்பட்டவன். 20 வருஷத்துக்கு முன்னால் ஆளவந்தான் எனக்கு செய்த துரோகத்திற்காக அவன் ரெண்டாவது பையன் ராமுவை அவன் பிறந்த தின விழா அன்னைக்கே தூக்கிட்டு போய் ரயில்வே லைனில் போட்டு போனான்.
பல வருஷங்களுக்கு முன்னால இந்த ஊருக்கு நான் காலடி எடுத்து வச்சப்போ ரயில்வே லைன்ல மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்த ஒரு குழந்தையை கண்டெடுத்த. இந்துவான அந்த குழந்தை முஸ்லீமா வளர்ந்தான். அவன்தான் ரஹீம்.
என்ன ரஹீம் பேசாமல் இருக்கிற?
ஒன்னும் இல்லை, போயிட்டு வாங்க.
இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியாச்சு.
நிம்மதி உமக்கு நிம்மதி. ஆனால் எனக்கு, நான் ஆளவந்தாரின் மகனா? ஆளவந்தாரா என்னை பெற்றவர்?
ஆமா, நீதான் என் முதல் விரோதி, ஜென்ம விரோதி. நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி கிடையாது. நீ அழிஞ்சே அப்படின்னு கேட்டாதான் ஆனந்தப்படுவேன்.
அதுதான் ஒழித்து விட்டீரே. என்னை குருவியாக்கி சிறையிலே தள்ளி சித்திரவதை செய்து விட்டீரே. இன்னும் என்ன பாக்கி இருக்கிறது? இத்தனையும் செய்த நீர் எனக்கு தந்தை.
மகனே, தெரிந்திருக்கிற உண்மையிலே நாம் தேடிக்கொண்டிருந்த நன்மை இருக்கிறது. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தினால் மக்களுக்கு எவ்வளவு நன்மை உண்டாகும் தெரியுமா? இதை நழுவ விட மாட்டா என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அப்பா, பெறாமல் என்னை பெற்ற தந்தையே, பால்யத்திலேயே அழிந்திருக்க வேண்டிய என்னை வளர்த்து மரமாக்கி விட்டீரே உமது ரத்தத்தை சிந்தி. ஆளவந்தாரை நான் எப்படியப்பா தந்தை என்று நினைப்பேன்?
அப்படி சொல்லாதே மகனே. ஆயிரம் இருந்தாலும் அவர் உன் தந்தை. வளர்த்தவர் வயிற்றிலே பால் வார்த்தது போல் பெற்ற அவருக்கும் மனம் குளிராதா? நீ அவர் மகன் என்று தெரிந்தால்.
அம்மா, அம்மா, என் முகத்தை பாரம்மா. வட்ட நிலாவும் என் வழிவந்த செல்வனின் முகத்திற்கு ஈடாகாதென்று நீ பூரித்திருப்பாயே. அப்படிப்பட்ட உன் மகனின் முகத்தை பாரம்மா. இதை செய்தவர் யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, என் தந்தை. என் தந்தை. நேற்று வரை இஸ்மாயில் மகனாக இருந்த நான் இன்று ஆளவந்தாரின் மகன். ஐயோ, இந்த உறவை நான் எப்படி அம்மா வெளியே சொல்வது? வேண்டாம், வேண்டாம். நீ என் தாய் என்பதை நான் புரிந்து கொண்டேனே, அதுவே போதும் அம்மா. நான் யார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த ரகசியம், இந்த ரகசியம் என் இதயத்தோடு புதைந்து போகட்டும் தாயே, என் இதயத்தோடு புதைந்து போகட்டும்.